என்ன வர வேணும்னு கேட்பேன் மழை பெய்யணும் மழை பெய்யும் காடு நல்லா இருக்கும் போ அடுத்து என் புள்ள நல்லா போயிடும் புள்ள நல்லா பிடிக்கும் போ அப்படின்னு எல்லாருக்கும் ஊதி பூச்சிருக்கேன் நான் அது நான் வந்து மனசார தான் நான் அதை செஞ்சேன் அந்த கதாபாத்திரம் ரொம்ப ரசித்தேன் எழுதுனத்தை மணிகண்டன் கேட்டு எப்படி தவிர எழுதுனீங்க அப்படின்னு ஸோ அது ரொம்ப சூப்பர் சூப்பரஸும் சாதாரணமான விஷயம் இல்லை ஒரு ஐந்து மகாராணிகளாவது மகாராஜுக்கு இருக்கணும்ல எனக்கு அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது அது மகாராஜானா மகாராணியோடு தான் இருக்கும்னு நினைச்சேன் அப்போ நாட்டை யார் தான் ஆள்றது அந்த புறமே கதின் ஆயிடாதா அல்ல மகாராஜாக்கள் அப்படிதான் இருந்தாங்க எல்லா மகாராஜா அப்படி இருந்ததுக்கு வாய்ப்பு இல்லை இல்லைன்னு ரைட்டு இப்ப ஐம்பதாவது படத்துலயே அந்த காலத்து மகாராஜா எழுபத்தி ஐந்தாவது நூறாவது படத்துல முதல்வர் பிரதமர் கவர்னர் ஜனாதிபதி அதாவது மகாராஜ் கீழே தான் பதவி நீங்க சொல்றது வந்து அது கீழே போயிருது இல்லை இல்லையா இல்ல இந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு அண்ணே மகாராஜாங்கிறது அப்படி யோசிச்சு வைக்கல எனக்கு இந்த படத்தை மகாராஜன் வச்சதே வந்து ஒரு சாமானிய அவன் முடித்திருத்தும் தொழிலாளி அவனுக்கு மகாராஜான்னு பேர் வச்சு அவனை அந்த அந்த சீட்டை சிம்மாசனம் ஆக்கினது இருக்குல்ல அது நான் ரொம்ப ரசிக்கிறேன் ஸோ அதனால் டைட்டில் வந்து அம்பாவது படம் அப்படி இருக்கும்னு நினச்சி வைக்கவே இல்லை அது அமைஞ்சு போச்சு சார் இங்கே ஒரு கம்பெனியில் அக்கௌண்ட்டாக வேலை பார்த்துனேன் சார் அது பேர் ஜிகேஎஸ் என்டர்பிரைஸு சிமெண்ட் கம்பெனி சார் மாதம் மூவாயிரத்தஞ்சுருவா சம்பளம் சார் இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லி ஹீரோ ஸ்டார்னு ஒரு கம்பெனி இருக்குது அங்கே துபாயில் வேலை கேட்குறாங்க அங்கே பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம்னு சொன்னாங்க ஆயிரம் ரூபாம் சேலரி என்கிட்ட அப்போ பாஸ்போர்ட் இல்லை நான் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன் டைம் ஆகிடும் எனக்கு சீக்கிரம் போகணும் பத்து நாளில் ஊருக்கு போகணுன்னு சொல்லிட்டாங்க சார் அப்போ வந்து நானே என்னோடய டிகிரி சர்டிஃபிகேட்டு ரேஷன் கார்டு கண்டக்ட் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நேராக கமிஷன் ஆஃபீஸ் போய்ட்டு அங்கே ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் எனக்கு யாரையும் எதிர்பார்க்கல ஏன்னா ஏரியாவில் கவுன்சிலர் பார்க்கணும்னு சொன்னாங்க காசு கொடுக்கணும்னு சொன்னாங்க கையில் சுத்தமாக காசு கிடையாது எனக்கு எதுவும் தெரியாது அப்போ நான் இருந்த ஏரியா ஓகே அப்போது நான் நேராக எதுக்கு எனக்கு யாரும் தெரியாது நான் நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன் அங்கே போய் இந்த டிபார்ட்மெண்ட்னு கேட்டு உள்ளே இருந்தது ஒரு நல்ல மனுஷன் இருந்தார் அவர்கிட்ட இதெல்லாம் காமிச்சு சார் குடும்ப சூழல்னால வேலைக்கு போகிறேன் எனக்கு இந்த மாதிரி கேட்குறாங்க சார் சீக்கிரம் போகணும் சார்னு அந்த நல்ல நேரம் அவர் எடுத்தார் பாஸ்போர்ட் அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் இவ்வளோ வந்திருந்தது சார் அதை எடுத்து என்னோடய அப்ளிகேஷன் எடுத்து தம்பி நீங்கள் நாளைக்கு காலையில் போயிடுங்க உங்கள் ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன் அவர் வந்து என்னை கேட்டார் உங்களுக்கு கமிஷன் ஆஃபீஸில் ஆள் தெரியுமா எனக்கு யாரும் தெரியாது ஆனால் எனக்காக அவர் சொல்லியிருக்கார் பாஸ்போர்ட் கிடச்சிது வாங்கிட்டு ஊருக்கு போனேன் ஒரு கவர் கொடுத்துருந்தாங்க அந்த கவரை பார்த்து பட்டேல்னு ஒரு தாத்தா வருவார் அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு எனக்கு இருபது வயசு அப்போது அப்போது அவர் வந்து என்னை இரு இருபத்தொரு வயசு எனக்கு அவர் வந்தார் விஜய் அப்படின்னா கூப்பிட்டு போனால் வெளியே வந்தால் பாலைவனத்தில் மழை பெய்யுது நம்ம துபாயில் பெரிய ஆளாக போகிறோண்டா அப்படின்னு நினச்சி கனவுகளோட நான் போவேன் அங்கேருந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் என்னோடய ரூமு அதுக்கு ஒரு ஆறுக்கு மூணு பெட் ஒன்று கொடுத்து அங்கே கூட்டுட்டாங்க அப்புறம் முடித்தோன்னே என்னை நேராக கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க சரி கோயிலுக்கும் போயிட்டோம் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு நான் பெரியால் ஆகிறது சொல்லிட்டு சாமியை பார்த்து அப்புறமா என்னோடய ஆஃபீஸ் போனேன் முதலாளியை பார்த்தேன் ஸோ இப்படி அப்புறம் ஆனால் நான் நினச்ச அளவுக்கு வாழ்க்கை மாறல அது ஓரளவுக்கு குடும்ப வறுமைக்கு சூழலுக்கு அது வசதியாக இருந்தது நான் சம்பாரிச்சு போனோம் மாதம் ரூபா அனுப்பிட்டு இருந்தேன் நான் ஆனால் அங்கே சுற்றின இல்லை இப்போ நான் போகும்போது மூணு வருஷமும் படித்து முடித்தோடனே குடும்பத்தை மேலத்தை கொண்டு வரணும் அன்றைக்கி வந்து கனவுகளோட இளமையாக இருந்த காலத்துல கனவு வந்து டெண்டராக இருக்கும் இருபது வயசு எல்லாருக்கும் எதையாவது சாதிக்க மாட்டேன்னு ஒரு கனவு வந்து டெண்டராக இருக்கும் அதுதான் ரொம்ப ஆழமாக இருக்கும் ஏக்கம் அதிகமாக இருக்கும் அந்த சமயத்தில் நான் சுற்றின தெருக்கள் வந்து துபாயோட தெருக்கள் அங்கே தான் அங்கதான் அங்கே தான் ஏங்கியிருக்கேன் எதையாவது பண்ண மாட்டோமான்னு ஏங்கிருக்கேன் ஒரு ஆப்கானிஸ்தான் போடுறதுக்கு ஒரு செக்கோஸ்லோக்கியா கம்பெனியோட போய் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணி ஃபஸ்ட் ஒன் செலக்ட் ஆகிட்டேன் அன்றைக்கி எனக்கு சம்பளம் தரதா சொன்னது எழுபத்தஞ்சாயிரரூபா கிடச்சிருந்தால் அங்கே தான் போயிருப்பேன் நான் என்னோட அதிகம் படித்தவங்களுக்கு அடுத்த ரவுண்டில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன் எனக்கு அது கிடைக்கல ஸோ இப்போ அதுக்கப்புறம் திரும்பி வந்து பத்து பல வருஷம் கழித்து அந்த இடத்துல இப்படி பார்க்கும்போது நான் அதை எதையுமே பார்க்கல நான் அங்கே இயக்கத்தோடு சுற்றினேன் அங்கே ஒரு வெண்டிங் மிஷின் இருக்கும் அந்த காசு போட்டால் தம்ஸ் அப்புறத்து அந்த கூல்ட்ரிங்ஸ் வரும் அது வெண்டிங் மிஷினுக்கும் ஒரு தடாமல் வச்சு இதை செலவு பண்ணலாமான்னு வேணுமான்னு யோசிச்சிட்டு இருக்கேன் ஏன்னா அங்கேருந்து என்ன மாதிரி பழகரோட நிலம் அது தான் ஏன்னா காசு செலவு பண்ணிங்கன்னால் வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது கொண்டாட்டம்லாம் முடியாது அங்கே வேலைக்கிழமை ஆனால் எல்லோரும் ஒன்று கூடுவோம் ஒன்றா சமைச்சி பிரியாணி கிழி சமைச்சி சாப்பிட்டுட்டு அப்புறம் துணியெலாம் துவைச்சி காய போட்டுட்டு சாயந்தரம் ஆனால் அங்கே இருக்கும் அந்த ஊரை பரதுபாய் தேர்தல் வாங்க அங்கே போய் சும்மகனை இருந்துட்டு திரும்பி முடியும் இவ்வளோ தான் இருக்கும் ரூமை சுத்தம் பண்ணுறதும் பாத்ரூம் கழுவுறதும் சமைக்கிறதும் இவ்வளோ தான் வாழ்க்கை அது அதை தாண்டி கனவு காண கூட நேரம் இருக்காது ஸோ அந்த ஞாபகங்கள் தான் வந்துட்டு இருந்தேன் ஒழிய எனக்கு இது தெரியவே இல்லை இந்த இடத்துல இருக்க முடியும் பாரு அப்போது அன்னைக்கு நான் இயக்கத்தோடு சுற்றின அந்த நாள் வந்து எனக்கு சொல்லியிருக்கு உனக்கு ஒரு நாள் பரிசு இருக்குடா அந்த இடத்துலன்னு ஸோ ஒவ்வொரு நாள் பின்னாடி வேறு ஒரு நாளோட சேர்ந்து ஒரு முடிச்சிருக்கு ஒவ்வொரு விதைக்கு பின்னாடி ஒரு பெரிய மரம் இருக்குது அதில் நிறைய பறவைகளுக்கு கூடு இருக்குங்கிறது தெரியாதுல்ல அது அந்த விதைக்கு தெரியாது இல்லையா அதைப்போல் தான் ஒவ்வொரு நாளையும் நான் நான் நினைக்கிறேன் தெரிதுண்ணே ஆக்சுவலாக நடுவில் வந்து நீங்கள் வந்து ஹீரோவாக இருக்கும்போது போது மாதம் வந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருந்தீங்க அதுக்கப்புறம் திடீர்னு கேரக்டர் இறங்க ஆரம்பிச்சிட்டிங்க எங்கே இறங்குனேன்னு சொல்லும்போது அது மாஸ்டர்லேருந்து எல்லாமே தங்கி அது இறங்கினது இல்லை அது பேர் முதல்ல வந்து இறங்கினது இல்லை இறங்கின கேரக்டர் வைஸ் போக ஆரம்பிச்சிட்டீங்க ஹீரோவாக கண்டிப்பாக கண்டிப்பாக கிடையாது அந்த அப்ரோச் இல்லைன்னு சொல்ல வரேன் நீங்கள் வில்லன் இல்லாமல் ஹீரோ இல்லை தீமை இல்லாமல் நன்மையின் அருமை தெரியாது வெயில் இல்லாமல் நழல் தெரியாது அவ்வளோதான் கணக்கே ஒழிய அது ஈக்குவல் பேலன்ஸ் என் கணக்கு அதுதான் ஒழிய நான் வில்லனா பண்ணும்போது உங்களை எவ்வளோ தூரம் பண்ணுறேங்கிறது ரொம்ப கவனமாக இருந்தேன் நான் வில்லணும் பண்ணி உங்களை போர் அடித்து ரொம்ப அவர்ஷன் க்ரியேட் பண்ணிட்டேன்னா நான் ஹீரோன் அடிக்கிற படங்களை அது பாதிக்கும் ஆனால் நான் வில்லணும் அடிக்கும்போது தூரம் என்டர்டெயின் பண்ணலாங்கிறது தான் கணக்கு என்னவாக இருந்தாலும் சரி அது போகிற போக்கில் பண்ணலன்னு சொல்ல வேறு ஒன்றும் இல்லை இல்லை ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து எல்லாருக்குமே மிக முக்கியமாக தருணமாக இருக்கும் ஏன்னா ஐம்பதாவது படம் என்னை திரும்பி பார்த்தா அது பேசணும் அப்படின்னு இருக்கும் ஏன்னா இங்கே நாற்பதுக்கு நாற்பது அடித்த மாதிரி உங்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது அடிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு இருக்கும் அப்படி இருக்கும் பொழுது இந்த கதையில இந்த ஐம்பதாவது படத்துக்கு இதை சூஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு எதை வச்சு நீங்க இதை தோணுச்சு முதல்ல சரி எதுன்னு இங்க யாருக்குமே தெரியாது அப்படி தெரிஞ்சா எல்லாரும் சரியானதை கொடுத்துருவாங்க மூல அந்த கணக்கு எங்களுக்கு தெரியாது ரெண்டாவது இந்த கதை கேட்கும்போது ஒரு டேரக்டரோட பேஷன் கதை யார் வேணா சொல்லலாம் கதை யார் வேணா அது எடுக்கிறது கிட்ட தான் இருக்கு ஒரு கதையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறோம் மக்கள் ரசனை என்ன டேரக்டரோட சாய்ஸ்லாம் எல்லாமே இயங்குது அது ஸோ எனக்கு இந்த டேரெக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது நான் குரங்குபொம்மையை பார்க்கல ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு நாலு நாள் மாரி ரெண்டு நாள் மறுபடியும் தான் படமே பார்த்துனேன் அப்போ தான் பார்த்துட்டு அவன்கிட்ட பேசினேன் மற்றபடி டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸோ இந்த கதை நல்லா இருந்தது அப்போது ஐம்பதாவது படம் அனௌன்ஸ் பண்ணணும் இவர் சொன்னார் சுதன் சார் சொன்னார் சார் நானே பண்ணிடுறேன் ஐம்பதாவது படத்தை அப்படின்னு எனக்கு இருபத்தஞ்சாவது படமும் நல்லா பண்ணி கொடுத்தார் எனக்கு அவர் மேலேயும் பெரிய நம்பிக்கை இருந்தது ஸோ அப்படி தான் அமைஞ்சது இது எந்த பிளானும் இல்லை அப்புறம் எனக்கு வந்து ஐம்பதாவது படம் நல்லா ஓடணும்னு நினச்சா அப்போ நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்னாவது படம் இல்லைன்னா எல்லா தயாரிப்பாளும் படம் போட்டு எடுக்கிறாங்க ஸோ எல்லா படமும் ரொம்ப முக்கியமான படம் தான் ஒழிய ஐம்பதுங்கிறது ஒரு இந்த கடன் அந்த பாதையை ஒரு ஞாபகப்படுத்துறதுதான் தெரியல அதை தாண்டி வேறு உண்மை கிடையாது எனக்கு அந்த எண்ணம் கிடையாது ஐம்பதாக நடிச்சிடணும் நூறு பெருசாக ஓடிடணும் அப்படி பார்த்தா சீதகாதிக்கு மாதிரி ஒரு படத்தை இருபத்தஞ்சாவது படம் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டேன் அந்த படம் வந்து நான் வர்றது அரை மணியாக தான் வரேன் நான் ஆனால் ஒரு ஆர்ட் ஃபார்மோட ரெப்ரஸன்டேட்டிவ் அந்த கேரக்டர் கலை எந்த பாகுபாடும் இல்லாமல் எந்த வீட்டு பிள்ளையின் மீது கூட அது இறங்கும் அப்படிங்கிறத அந்த படம் சொல்ல வரது அதுக்கு பணமோ பேரோ புகழோ பரம்பரையாக வர அறிவை தெரியாது எங்கே வேணால் இறங்கும்னு அந்த படம் சொல்ல வந்தது அப்படிப்பட்ட ஒரு படம் இருபத்தஞ்சாவது படமாக இருக்கிறதுல நான் பெருமை கொள்கிறேன் அது அந்த படத்தை நம்புனார்ல ஒரு தயாரிப்பாளர் அது வியாபார ரீதியாக பெருசாக போகாதுன்னு அவருக்கும் தெரியும் தெரியும் ஆனால் நல்ல படம் அது என்டர்டெய்னிங்கான ஃபிலிம் தான் அது ஆனாலுமே அதை நம்பினார்ல அது அவருடைய சொந்த அவருடைய நம்பிக்கை எனக்கு அந்த மாதிரி படம் கிடைச்சது எனக்கு பெரிய சந்தோஷம் வேற டேரக்ட் சார்